ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, நம்ம எல்லாரும் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது எனக்கெல்லாம் யாரும் பிறந்த நாள் கொண்டாடியதாக நினைவில்லை. ஆனால் இப்போது எங்கே பார்த்தாலும் ஹாப்பி பர்த்டே செலப்ரேஷன். அதுவும் சில குழந்தைகளுக்கு முதல் பிறந்த நாளுக்கு அந்த குழந்தைக்கு தெரியாது, பெற்றவர்கள் அவ்வளவு ஆடம்பரமாக சில இடங்களிலே கொண்டாடி மகிழ்கிறார்கள். பெங்களூரிலெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த குழந்தைக்கு தெரிஞ்ச பிறகு கொண்டாடினாலும் பரவாயில்ல, அதுக்கே தெரியல என்ன நடக்குதுன்னு, இருந்தாலும் கொண்டாடுகிறார்களே என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு திருச்சபையின் பிறந்த நாள். திருச்சபையின் பிறந்த நாளை பல நேரங்களிலே வேறு விதமாகவும் சொல்லுகிறார்கள். ஒன்று, அந்த பெரிய வியாழக்கிழமை திருச்சபை பிறந்தது, ஆண்டவர் நற்கருணையை ஏற்படுத்தினார், குருத்துவத்தை ஏற்படுத்தினார், அன்பு கட்டளையை கொடுத்தார் என்று சிலர் சொல்வார்கள். இன்னும் சில பேர் இல்லை, திருச்சபை வெள்ளிக்கிழமைதான் பிறந்தது, ஏனென்றால் ஆண்டவருடைய விலாவை ஈட்டியால் குத்திய போது இரத்தமும் நீரும் வெளிவந்தது. நீர் திருமுழுக்கை குறிக்கிறது, இரத்தம் புனிதமிகு நற்கருணையை குறிக்கிறது, எனவே அன்றைக்குத்தான் பிறந்தது என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் திருச்சபை உயிர்ப்பு ஞாயிறு அன்றுதான் பிறந்தது, ஏனென்றால் பவுலடியார் சொல்வது போல கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கை வீண், எங்கள் போதனை வீண் என்றெல்லாம் சொல்லுகிறாரே, உயிர்ப்பு தானே முக்கியம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் பெரும்பாலும் நம்பப்படுவது திரு அவை உண்மையாகவே பிறந்தது இந்த பெந்தகோஸ்து பெருவிழாவன்றுதான். தூய ஆவியானவர் வருவார், வல்லமையால் உங்களை நிரப்புவார், எருசலேமை விட்டு நீங்கள் போகக்கூடாது, காத்திருங்கள், ஜெபித்திருங்கள், விழித்திருங்கள் என்று ஆண்டவர் வாக்களித்ததாக சென்ற வாரம் வாசிக்க கேட்டோம் விண்ணேற்ற பெருவிழாவின் போது. அதே போல ஜெபித்து கொண்டிருந்த போது தூய ஆவியானவர் சீடர்கள் மீது இறங்கி வந்தார். அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீது இறங்கி வந்தார்.
நான் கூட நினைத்தேன், மாதா ஒரு பக்கம், பன்னிரண்டு திருத்தூதர்கள் இவர்கள் மட்டும்தான் என்று. ஏன் அதற்கு பிறகு நூற்று இருபது பேர் பற்றி இதற்கு முந்தைய பகுதி சொல்லுகிறது. ஏராளமான பேர் மீது தூய ஆவி அன்றைக்கு இறங்கி வந்தாரே பாருங்கள். பிரியமானவர்களே, அந்த தூய ஆவி இறங்கி வரும்போது என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்று பாருங்கள். முதலில் பலத்த காற்று வீசியதாம் பாருங்கள். மூச்சு காற்று என்று கூட சொல்லலாம். கடவுள் மனிதனை படைத்த போது அவனுள் தன்னுடைய மூச்சை ஊதினார் என்று நாம் வாசிக்கிறோம் தொடக்க நூலில். அதே போலத்தான் இங்கே பலத்த காற்று சீனாய் மலையில ஆண்டவருடைய பிரசன்னத்தை குறிக்கின்ற பலத்த காற்று. பாபிலோனிலே மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள், வாழ்வே முடிந்து விட்டது என்று நினைத்தார்கள். எசேக்கியேலுக்கு ஒரு காட்சி, உலர்ந்த எறும் எலும்புகள் உயிர் பெற்றெழச் செய்கின்றன. ஆண்டவர் வீசச் செய்த காற்று பாருங்கள். காற்று வல்லமையை குறிக்கிறது. பிரியமானவர்களே, அன்றைக்கு வல்லமையை பெற்றுக்கொண்டார்கள். நாமும் பெற்றுக்கொண்டோம் திருமுழுக்கின் போது, உறுதி பூசுதலின் போது. அது நிறைவு பெறச் செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் உணர வேண்டும். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து ஆண்டவரே உம் ஆவியை எங்கள் மீது அனுப்பாம். இன்றைக்கு தியான பாடலில் அழகாக நாம் பாடியது போல், ஆண்டவரே எங்களை புதுப்பியா, எங்களுக்கு வாழ்வை தாரா, உலகம் முழுவதையும் நீர் நிரப்பா, உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக என்று அடிக்கடி நாம் தூய ஆவிக்காக தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். பாருங்கள், வல்லமை கிடைக்கும், நினைக்காத சக்தி கிடைக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒன்றும் அங்கே நாம் பார்க்கின்றோம். தீ நாக்கு நெருப்பு எல்லார் மீதும், ஒவ்வொருவர் மீதும் தீ நாக்கு வடிவிலே நெருப்பு வருகின்றது பாருங்கள். இந்த நெருப்பு மீண்டுமாக நமக்கு எத்தனையோ நெருப்பை நினைவூட்டுகிறது.
விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரத்தில் எரியும் புதர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை குறிக்கின்றது. பாருங்கள், மோசே பார்க்கிறார் எரியும் முட்செடியை, அது எரிகின்றது, ஒளி வீசுகின்றது, ஆனால் கருகி போகவில்லை. பாருங்கள், அதே போலத்தான் அரசராகமம் முதல் நூலிலே பதினேழு பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், எப்படி எலியாவின் பலி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆண்டவர் நெருப்பை அனுப்புகிறார் கர்மேல் மலையிலே என்று கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த நெருப்பு எல்லா கெட்டதையும் அழித்துவிடும். அது ஒரு பக்கம், எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்தும், நம் உள்ளம் ஒளி வீச செய்யும். இதுதான் அந்த தூய ஆவியானவரின் நெருப்பு. தூய ஆவியை நாம் பெற்றுக்கொண்டால் நம் பாவம் எல்லாம் அழிந்துவிடும். நாம் எல்லாரும் ஒளி வீசுவோம். ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக ஆவியானவரே வாரும், என் இதயத்தை தூய்மையாக்கும், என் பாவங்களை அழித்துவிடும் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். அன்றைக்கு நீர் அவர்களை நிரப்பினீரே. வல்லமை, தூய்மை, ஒளி வீசுவது. பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எத்தனை மொழி பேசுபவர் அங்கே இருந்தார்கள். வாயில் நுழையாத நாடுகளிலிருந்து வந்தவர்கள், உலகெங்கிலும் இருந்து இத்தனை இனத்தார், இத்தனை மொழி பேசுபவர்கள் வருகின்றார்கள். தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் கலிலேயர்கள். அவர்கள் பேசுகின்ற போது எல்லாரும் அவரவர் மொழியிலே புரிந்து கொள்கிறார்கள். எத்தனை தடவை உங்களுக்கு சொன்னாலும் புரியாதா? மனைவி கணவரிடம் அடிக்கடி கேட்கிற ஒரு வார்த்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறது, புரியவே மாட்டேங்குது. தமிழ் தான் பேசுறாங்க, புரியவே மாட்டேங்குது. தூய ஆவியால் இரண்டு பேரும் நிரப்பப்படுங்கள், ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்வீர்கள். அன்றைக்கு பார்த்தோம், தொடக்க நூல் பதினொன்றாம் அதிகாரத்தில் எப்படி பாபேல் கோபுரத்தை கட்ட நினைத்தார்கள். எதற்காக கட்ட நினைத்தார்களா? நமக்கென்று ஒரு பேரை உண்டாக்குவார், விண்ணை முட்டும் அளவுக்கு ஒரு கோபுரத்தை கட்டி நாம் பெருமைப்படுவோம். கடவுள் சொன்னார், இருமாப்பு, செருக்கு, தற்பெருமை. கடவுள் என்ன செய்தார்? இது சரிப்பட்டு வராது.
அவர்களுடைய மொழியை மாற்றினார். அந்த கோபுரமே கட்டி முடிக்கப்படவில்லை. ஏனென்றால் கட்டுவோர் ஒருவர் பேசுவது இன்னொருவருக்கு புரியவில்லை. தண்ணி எடுத்துட்டு வந்தா மண்ணு, கல் எடுத்துட்டு வான்னா சிமெண்ட்டு, எப்படி கட்டி முடிக்க முடியும்? குழப்பா. உங்கள் வீட்டிலே குழப்பமா? உன்னையே மையமாக வைக்கிறாய், அடுத்தவரை நினைக்கவில்லை, எல்லாவற்றை விட முக்கியமாக ஆண்டவரை தேடவில்லை. குழப்பா. இங்கே பாருங்கள், தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் கடவுளின் வல்ல செயல்களை எடுத்துரைத்தார்களாம். பாருங்கள், கடவுளின் வல்ல செயல்களை எடுத்துரைக்கின்றார்கள். கடவுளின் வல்ல செயல்களை எப்போது எடுத்துரைக்க முடியும்? எப்போது நன்றி கூறி வாழ முடியும்? உண்மையாகவே தூய ஆவியால் நிரப்பப்படும் போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மனநிலை நமக்கு இருக்கின்ற போது. பிரியமான சகோதர சகோதரிகளே, மற்ற ஊர்களிலே நான் உறுதி பூசல் கொடுத்தேன். இந்த நாட்களிலே இந்த பிள்ளைகளிடம் எல்லாம் கேட்பேன் கேள்வி. இப்போ உங்கெல்லாம் கேட்டால் தெரியுமா என்னன்னு தெரியல. தூய ஆவியினுடைய ஏழு கொடைகள் எங்களுக்கு சின்ன பிள்ளைகளை சொல்லி கொடுத்தாங்க. அந்த பாட்டு எல்லா வரமா நிரம்பி ததும்பும். இப்போ பாடுறாங்களா என்னன்னு தெரியாது. ஞானம் புத்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான ஏழு வரங்களை நீர் எமக்கு ஈவாயே அப்படின்னு சொல்ற. அப்புறம் இன்றைக்கு பல சமயங்களில் அதிகமாக வாசிக்கப்படுவது கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம். அதுல ஊனியல்பு, இந்த உலக இச்சையை சார்ந்த கெட்ட பழக்கம்லாம் என்ன அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அது முடிந்து ஒன்பது கனிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது தூய ஆவியினுடைய கனிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்த பற்றியும் நான் இன்னைக்கு விளக்குனா நேரம் பத்தாது. அப்புறம் ராத்திரி சாப்பாட்டுக்கு தான் வீட்டுக்கு போவீங்க. அதனால் இன்றைக்கு குறைந்தது அந்த மூன்று கனிகளை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்ற ஆசை. பாருங்க, எல்லாத்தோட முக்கியமா அன்பு. எனக்கு ஆசை என்னன்னா, சேலம் மறை மாவட்டத்தில் எல்லா மக்களும் அன்போடு இருக்க வேண்டும். அன்பின் தொடக்கம் என்ன தெரியுமா? நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதில் இல்லை, நாம் கடவுளை அன்பு செய்வதில் கூட இல்லை.
கடவுள் நம்மை அன்பு செய்திருக்கிறார் என்பதை உணர்வது. இன்னைக்கு பிஷப் பூசைக்கு வந்த உண்மையாகவே நான் கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்று உணர்கிறேன் என்று நீங்கள் எல்லாரும் சொன்னால் அதுதான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த கரிஸ்மேட்டிக் அருங்கொடை கூட்டத்தெல்லாம் இதுதான். நல்லதொரு செய்தியை நான் உனக்கு சொல்லுகிறேன், இயேசு என்னை உன்னை அன்பு செய்கிறார். நம்ம கெட்டவங்களா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? கடவுளின் அன்பை உணரவில்லை. நான் நேற்று கூட சொன்னேன், அன்றைக்கு தூய ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்தார் என்றால் என்ன நடந்தது? தாங்கள் எல்லாரும் தனிப்பட்ட விதத்தில் கடவுளால் அன்பு செய்வதை உணர்ந்தார்கள். ரோமையர் ஐந்து ஐந்து முக்கியமான ஒரு வசனம் பாருங்கள். நமக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களிலே பொழியப்பட்டுள்ளது. கடவுளின் அன்பு பொழியப்பட்டுள்ளது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முழுசும் அதுதான். முதல் பகுதி எல்லாம் அதுதான். எட்டாம் வசனத்துல கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை யார் பிரிக்க முடியும்? கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பதினோரு அதிகாரம் பேசிட்டு பன்னிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து தான் ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார், ஆண்டவர் உங்களுக்காக மரித்திருக்கிறார் என்று உணர்ந்தால் நீங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரை மதிக்கணும், பொறுமையா இருக்கணும், தாழ்ச்சியா இருக்கணும், உதவி செய்யணும், மன்னிக்கணும். இதுதான் கடைசி அதிகாரம். அன்பா இருங்க தயவு செய்து. அன்பா இல்லைன்னா தூய ஆவிக்காக மன்றாடுங்க. பிறகுதான் நாம் கடவுளை அன்பு செய்வது, கடவுளுக்கு முதலிடம் கொடுப்பது, அடுத்த சகோதர சகோதரிகளை ஏற்றுக்கொள்வது, காப்பாற்றுவது. புனித அகஸ்தினார் சொன்னார், love and do what you will. எத்தனை சட்டம் இருந்தாலும் மனுஷன் சரிப்பட்டு வர மாட்டான். ஆயிரம் சட்டம் போட்டாலும் ஒண்ணு யாரையும் திருத்தவே முடியாது. அகஸ்தினார் சொன்னார், ஒன்னே ஒண்ணு, அன்பு செய், நீ எது வேண்டுமானாலும் செய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பு செய்தா மனைவி பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, உடன்பிறப்புகளுக்காக நீ நல்லதுதான் செய்வாய். அது கட்டாயம். அவர்களுடைய கண்ணீருக்கு காரணமாய் இருக்க மாட்டாய். தூய ஆவியினுடைய இந்த கனியை பாருங்கள். கிறிஸ்தவர் என்று சொன்னால் என்ன பிரயோசனம்?
அன்பு இல்லை என்றால் தொடக்கத்திலே திரு அவை எப்படி வளர்ந்தது? நற்செய்தி வாய்மொழியாக அறிவித்ததால் வளரவில்லை. இந்த கிறிஸ்தவர்களை பாருங்கள், இவர்கள் எப்படி அன்பாயிருக்கிறார்கள் பாருங்கள். இதை பார்த்துதான் பிரியமானவர்களே நாம் மற்ற மதத்தார் மத்தியிலே வாழ்கிறோம். அவர்கள் உங்கள் அன்பு வாழ்க்கையை பார்த்து ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டும். நான்கு நற்செய்தி அல்ல, நாம் ஒவ்வொருவரும் ஐந்தாவது நற்செய்தி. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அது எழுதப்பட்ட நற்செய்தி. எழுதாத நற்செய்தி நீங்களும் நானும். இவ்வளவு பொறுமையா இருக்காங்களே, அன்பா இருக்காங்களே, பாசமா இருக்காங்களே என்று எல்லாரும் பார்க்க வேண்டுமாம் பாரு. பிரியமானவர்களே, இரண்டாவது மகிழ்ச்சி. தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் நாம் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். இப்ப பாருங்க, ஃபாதர் எவ்வளோ ஏற்பாடு பண்ணி நீங்கள் எல்லாம் ஒத்துழைத்து மாதாவுக்கு மாநாடு நடத்த போகிறோம். எல்லாம் எதற்காக? உண்மையாக நாம் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் இந்த உலகத்துல. மாதா அன்றைக்கு பாடினார்களே, என் ஆத்துமம் ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது, மகிழ்ச்சி. மாதா ஆண்டவர் இயேசுவை சுமந்து எலிசபெத் அம்மாவிடம் போனார்களே, எலிசபெத்துக்கு மகிழ்ச்சி, வயிற்றில் இருந்த குழந்தைக்கு மகிழ்ச்சி, சக்கரியாவுக்கு மகிழ்ச்சி. மாதா என்றால் மகிழ்ச்சியை சுமந்து செல்வது, எல்லாரையும் மகிழ்ச்சி படுத்துவது. திட்டிட்டு மற்றவங்கள வருத்தமாக ஆக்கக்கூடாது. நம்ம சில பேர் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, உங்களையும் திட்டுறாங்க, என்னையும் திட்டுறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது சில பேர், எல்லாரும் இல்லை. மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், மகிழ்ச்சி. நான் எங்கேயோ படித்தேன், ஞாபகம் வருது. What matters is not whether you are happy or not. What really matters is whether others are happy because of you. நீ மகிழ்ச்சியாயிருக்கிறாயா என்பது முக்கியம் அல்ல, மற்றவர்கள் உன்னால் மகிழ்ச்சியாயிருக்கிறார்களா அதுதான் முக்கியம். இவரை புருஷனா அடைய நான் என்னதான் பேறு பெற்றேனோ தெரியவில்லையே. ஏமா கடவுள் இன்னொரு வாய்ப்பு கொடுத்தாலும் உன்னைதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று சொல்லும் விதத்தில் ஒரு நல்ல மனைவியாக இருக்க வேண்டும். அப்பா அம்மாவை பார்த்து உங்களை என்னுடைய பெற்றோராக நான் பெற்றதற்கு நன்றி கூறுகிறேன் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும்.
இந்த பிள்ளைகளை பார்த்து பெற்றோர் பெருமைப்பட வேண்டும், மகிழ்ச்சிக்காக வாழ வேண்டும். தூய ஆவியால் நிறைந்தவர்கள் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியை கொடுப்பார்கள், மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவார்கள். இன்றைக்கு வரை இந்த ஏழு வாரம் பாஸ்கா காலம், உயிர்ப்பின் காலம், தொடர்ந்து திருத்தூதர் பணியிலிருந்து வாசிக்க கேட்டோம். துன்பங்கள், வேதனைகள், கண்ணீர், கவலைகள், கல்லால் எறிவது, சிறையிலே போடுவது எல்லாம் இருந்தது. ஆனால் இவற்றினூடே இந்த திருத்தூதர் பணி முழுவதிலும் அவர்கள் மகிழ்ந்தார்கள். வேதனையினூடே மகிழ்ந்தார்கள், அக்களித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், மகிழ்ச்சியின் நூல் லூக்கா நற்செய்தி, மகிழ்ச்சியின் நற்செய்தி. அதே போல திருத்தூதர் பணியிலும் துன்பத்தினுடைய மகிழ்ச்சி பாருங்கள். மூணாவது அந்த கனி வந்து அமைதி. இன்றைக்கு நற்செய்தியில வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு அமைதி உண்டாக்குங்க, சமாதானம், மன்னிக்கணும். இன்னைக்கு நீங்கள்லாம் இருக்கிறீங்க, பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், சொந்தக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இந்த திருவிழா கொண்டாடினீங்கன்னா இந்த வாரம் வேஸ்ட்டு. பேச்சுவார்த்தை யார் கூடயும் இல்லைன்னா வேஸ்ட்டு தான். மனமாற மன்னிக்க வேண்டாம். தூய ஆவியை பெறுகின்ற தூதர்கள் மன்னிப்பின் தூதர்களாக அனுப்பப்படுகிறார்கள். போங்கள், மன்னியுங்கள். அதுதான் இந்த கனி. பாருங்கள், சமாதானம். எப்போ உண்மையான மகிழ்ச்சி இருக்கும் தெரியுமா? மற்றவங்க மன்னிப்பு கேட்கலனாலும் நம்ம மன்னிக்கும் போது உறவை சீர் செய்வோம். இந்த நாட்களில் நம்ம அம்மா அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. நீங்கள் எல்லாரும் அன்பாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், எல்லாரையும் மன்னித்து சமாதானமாயிருங்கள். விண்ணை நோக்கி பயணிப்போம், அங்கேதான் நிறை மகிழ்ச்சி நமக்காக காத்திருக்கிறது என்பதை மறக்காதிருப்போம். ஆமென்.